யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் ஜோராக பேசுங்க.
நான் தொழுதூருங்க.
ஆ.
இதேமாதிரி பக்கத்தில் என் ஃப்ரெண்டு இருந்து இதுமாதிரி பாய்யனூர் பாய்மானூர் வந்து போனோம். பாய்கிட்ட போனீங்கன்னா நல்லாயிருக்கும், எந்த ஒரு பத்து பைசா செலவு இல்லை, போகிற வர செலவு மட்டும்தான். அதனால் போனீங்கன்னா கொஞ்சம் ஒரு நாலு அஞ்சு ட்ரிப் வர சொல்லுவாங்க.
ஆ.
பார்த்தோம்னா கொஞ்சம் ஓரளவு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அவங்க மூலியமாக தான் நானும் வந்திருக்கேன்.
ஆ.
இப்போ நாலு பேர் சேர்ந்து வந்திருக்கோம்.
என்ன என்ன பிரச்சனை இருந்தது?
எனக்கு வந்து இடுப்பு பெயின், திருப்பி வயிறு ஒரு சைடு வலி, கா இந்த கால் வலி, சுகர் இப்போ ஒரு ஆறு மாதமாக மாத்திரை எடுத்தேன்.
ஆ. ஆ. ஆ.
இந்த உடம்பு ஆ ஆமாம்,
இது ஃபஸ்ட்டு டைமா? ஃபஸ்ட்டு டைமா? ஆ, வலியெல்லாம் நல்லா இருக்கா இப்போது?
இப்போ நல்லா இருக்குது.
ஆ, இது யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில் எல்லாம் போடலாமா?
ஆ போ போட்டுங்க. ஃபஸ்ட்டு ட்ரிப்பு தான் வந்திருக்கேன்.
ஆ,
இந்த தொடர்ந்து ஒரு அஞ்சு வாரம் வரேன்.
சரி. இதோட அஞ்சு டைமு, இன்னும் நாலு டைம் வாங்க, சரியாயிடும். இன்னும் வீட்டில் மந்திரிச்ச பொருள் இருந்தால் எல்லாம் எடுத்து விசாட்டிடுங்க.